சற்று முன் வெளியான செய்தி, தமிழகம் மூழ்கும் அபாயம், புதிய புயல் உருவாகுவதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. மேலும் பல மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு டிசம்பர் மூணாம் தேதி விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதனை பற்றியான இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இது மாதிரி உடனுக்குடன் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். விழுப்புரம், கடலூர், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை வெள்ளத்தால் மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாணவர்களின் பாதுகாப்பு கருதி விழுப்புரம், கடலூரில் அதாவது செவ்வாய்க்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கனமழை வெள்ளம் காரணமாக மழைநீர் வடியாததன் காரணமாகவும் முச்ச முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளி விடுமுறை அளித்ததாக மாவட்ட ஆட்சியர்கள் வந்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். மேலும் திருவண்ணாமலை, சேலம் மாவட்டத்திலும் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு, அதாவது டிசம்பர் மூணாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதே போன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இரண்டு தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தின் வட மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. திருவண்ணாமலை, கடலூர், திண்டிவனம், கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் பல இடங்களில் வெள்ளம் போல் மழைநீர் தேங்கியது. விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. அணைகள், குளங்களில் தண்ணீர் நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் வயல் நகர் கிராம கிராமங்களுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. பலரது வீடுகளுக்கும் தண்ணீர் புகுந்துள்ளதால் மக்களின் இயல்பு நிலை வந்து அடியோடு பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து துணை இராணுவ படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக அரசும் பல்வேறு மீட்பு பணிகளை வந்து செய்து வருகிறது. தண்ணீரை வெளியேற்றும் பணிகள் நடந்து வருகிறது. இந்த நிலையில் கடலூரில் டிசம்பர் மூணாம் தேதி பள்ளி கல்லூரிகள் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை வந்து அளிக்கப்பட்டுள்ளது. இதனை வந்து மாவட்ட ஆட்சியரே வந்து வெளியிட்டுள்ளனர். கனமழை வெள்ளம் காரணமாக மழைநீர் வடியாததன் காரணமாகவும் மாணவர்களின் பாதுகாப்பு கருதி டிசம்பர் மூணாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் விழுப்புரம் மாவட்டத்திலும் மாணவர்களின் பாதுகாப்பு கருதி வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இன்னும் பல்வேறு இடங்களில் வெள்ளம் நீர் வடியாததன் தொடர்ந்து மீட்பு பணிகள் நடந்து வருவதாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்று விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று திருவண்ணாமலை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் வந்து வெளியிட்டுள்ளனர். இதேபோன்று சேலம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இரண்டு தாலுகாக்களுக்கு மட்டும் டிசம்பர் மூணாம் தேதி விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் வந்து அறிவித்துள்ளனர். அதாவது ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி தாலுகாவில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் டிசம்பர் மூணாம் தேதி விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதே போன்று கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிற மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு வந்து முகாம் முகாம்கள் வந்து செயல்பட்டு வருகின்றன. இந்த பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பதாக அளிப்பது குறித்து வந்து அந்த மாவட்டத்தின் பள்ளி க பள்ளிகளில் உள்ள தலைமை ஆசிரியர் வந்து முடிவு எடுக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.